தாமே சந்தித்து ஆசீர்வதிக்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. விடுவிக்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. தோடும் எங்கள் பிதாவே அடிமைப்பட்டதான நிலைமையிலிருந்து மணமக்களை விடுவிக்கும்படியாக நிறைந்த நாளே எங்கள் பிதாவே மரணத்தோடும் பாதாளத்தோடும் யுத்தம் பண்ணி அதிலே எங்கள் பிதாவே ஜெயம் சிறந்தவராக நீர் காணப்படுகிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. சகல விதமான அடிமைத்தனத்திலிருந்து மணமக்கள் விடுவிக்கப்படும்படியாக நீர் பாடுபட்டதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொருவரும் எங்கள் பிதாவே உம்முடைய பாடுகள் மூலமாக வருகிறதான ஆசீர்வாதங்கள் நன்மைகளை குறித்ததான வாஞ்சியோடு விருப்பத்தோடு உம்மை நோக்கி கேட்கத்தக்கதாகவும் எங்கள் பிதாவே ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டதான அனுபவத்தோடு விடுவிக்கப்பட்டதான அனுபவத்தோடு திரும்ப செல்லத்தக்கதாகவும் நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. ஒவ்வொருவருடைய வாஞ்சைகளுக்கும் விருப்பங்களுக்கும் அதிகமான எங்கள் பிதாவே ஆசீர்வாதங்கள் நன்மைகள் விடுதலை தேவர்தாமே கட்டளையிடும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. உற்சாகத்தோடு உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணத்தக்கதாக விண்ணப்பம் பண்ணத்தக்கதாக தான் எங்கள் பிதாவே ஜெப வாஞ்சி ஜெப ஆவியையும் ஊற்றி கட்டளையிட்டு பாதுகாக்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. சாட்சிகள் ஒவ்வொருடைய பாடுகள் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து கிரியை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. நாட்களும் பாடுபட்டு பிரயாசப்படுகிறதான அப்பா அவர்களுடைய வேண்டுதல் விண்ணப்பங்கள் தேவ ஜீவன்கள் எல்லாவற்றையும் எங்கள் பிதாவை நினைவு கூர்ந்து கிரியை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. ஆராதனையின் மீதியான ஒவ்வொரு பாகங்களும் தேவர்தாமை கூட இருக்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. தேவர்தாமை பொறுப்பேற்று நடத்தும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கும் தாவே. இளையடியால் ஒவ்வொருவருடைய விண்ணப்பங்களின் சத்தத்துக்கும் தேவரிதாமை செவி கொடுத்து எங்கள் பிதாவை ஒவ்வொருவரையும் விடுவிக்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. சத்ருவானவன் கிரியை செய்து எவ்விதத்திலும் எந்த நஷ்டத்தையும் ஏற்படுத்தப்படாதபடிக்கு தேவரிதாமை சுற்றினாக்கி முதலும் கோட்டை மாறிந்து பாதுகாக்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. சகல காரியத்தையும் தேவரிதாமை பொறுப்பேற்று நடத்தியெல்லாம் கிருபைக்குள் மறைத்தெல்லாம் கிருபையாயிரம் இரக்கமாயிரம் அன்பாயிருந்த மேற்பெரேஸ் நாமத்தில் ஜெபங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27வது அதிகாரம் 64வது வசனத்திலிருந்து 66வது வசனம் வரை உள்ள வசனங்களை வாசிக்கிறேன். ஆகையால் அவருடைய சீஷர்கள் ராத்திரியிலே வந்து அவரை களவாய் கொண்டு போய் மரித்தோரிலிருந்து எழுந்திருந்தார் என்று ஜனங்களுக்குள்ளே சொல்லாதபடிக்கு முந்தின எத்தை பார்க்கிலும் பிந்தின எத்து கொடியதாகாதபடிக்கும் நீர் 3 நாள் வரைக்கும் கல்லறையை பத்திரப்படுத்தும்படி கட்டளையிட வேண்டும் என்றார்கள். அதற்கு பிலாத்து, உங்களுக்கு காவற் சேவகர் உண்டே, போய் உங்களால் கூடிய மட்டும் பத்திரப்படுத்தி கொள்ளுங்கள் என்றான். அவர்கள் போய் கல்லுக்கு முத்திரை போட்டு காவல் வைத்து கல்லறையை பத்திரப்படுத்தினார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இங்கே வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கர்த்தராகிய JESUS CHRIST இந்த நாளிலே பாடுபட்டு மரித்து கல்லறையிலே வைக்கப்பட்டதான நிலைமையிலே காணப்பட்டார். இந்த நாளிலே பிரதான ஆசாரியர்களும் மூப்பர்களும் அவர்கள் ஆலோசனை பண்ணி இவ்விதமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து முன்னதாக சொல்லியிருந்ததான அந்த வார்த்தை அவர்களுக்கு நினைவிருந்ததினாலே மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்திருப்பார் என்றதான அந்த வார்த்தைகள் அவர்களுக்கு நினைவிருந்ததினாலே அவர்கள் இவ்விதமாக கல்லுக்கு முத்திரை போட்டு காவல் பண்ண வேண்டும் என்பதாக பிலாத்துவினிடத்திலே போய் உத்தரவு கேட்டுக்கொள்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதன்படியே முத்திரை போட்டு அதை காவல் பண்ணுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஜீவனை விடவும் ஜீவனை எடுக்கவும் அவர் அதிகாரம் உள்ளதான தேவனாக காணப்படுகிறார். அவரை ஒருவராலும் ஒருபோதும் பூட்டி வைக்கவும் முடிகிறதில்லை, ஒன்றுமே பண்ண முடிகிறதில்லை. எல்லாம் அவருடைய சித்தத்தின்படியும் அவருடைய தீர்மானத்தின்படியுமே. 8வது வசனத்திலே வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயமாக விழுங்குவார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்விதமாக அவர் மரண காணப்படுகிறதான அந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படுகிறவர்களாக காணப்படுகின்றனர். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதற்காக தான் பாடுபட்டு மரித்தவராக காணப்படுகிறார். அந்த மரணத்தின் சாயலோடு இணைக்கப்படுகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். மரணத்தின் சாயலோடு இணைக்கப்பட்டவர்களாக காணப்படுவோமானால் உயிர்த்தெழுதலின் சாயலோடும் இணைக்கப்படுவோம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக மரணத்தின் சாயலோடு இணைக்கப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும். அந்த மரணம் எதற்காக அவர் ஏற்றுக்கொண்டார்? ஜனங்கள் பாவத்திற்கு அடிமைகளாக காணப்படுகிறதான அந்த நிலைமையிலிருந்து விடுவிக்கும்படியாக, மரணம் பாவம் ஆண்டு கொண்டதன் நிமித்தமாக மரணம் அவர்களை பிடிக்கிறதாக காணப்படுகிறது. அந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆகும் போது அந்த மரணத்திலிருந்து அவர்கள் விடுவிக்கப்படுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்களை கட்டி வைத்திருக்கிறதான அந்த மரணத்திலிருந்து பாதாளத்திலிருந்தும் அவர்கள் விடுவிக்கப்படுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். உயிர்த்தெழுதலின் சாயலிலே எழுந்திருக்கிறவர்களாக கிறிஸ்துவோடு கூட சதா காலங்கள் ஆளுகை செய்கிறதான அந்த பாக்கியத்திற்கென்று அவர்கள் ஆயத்தமுடையவர்களாக மாறுகிறார்கள். அதற்காக தான் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே கூட மரணத்தோடும் பாதாளத்தோடும் போராடுகிறதான அனுபவத்தோடு காணப்பட்டார். 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 54 55வது வசனத்தை வாசிக்கும்போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்பதாக அங்கே கேட்கப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக மரணத்தின் கூர் பாவம் என்பதாக சொல்லப்படுகிறது. அந்த பாவத்திலிருந்து அந்த மரணத்தை உண்டாக்குறது பாவமாக காணப்படுகிறது. பாவத்தினாலே தான் மனுஷர்கள் மரித்ததான நிலைமையிலே காணப்படுகிறார்கள். பாதாளம் அவர்களை ஆண்டு கொண்டதான நிலைமையிலே காணப்படுகிறார்கள். பாதாளத்தினாலே அடைக்கப்பட்டதான அனுபவத்தோடு காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இவ்விதமான நிலைமையிலிருந்து மனுஷர்களை அது ஜெயம் சிறந்தவர்களாக அவர்களும் உயிர்த்தெழுதல் நிலைமையினாலே நிறைக்கப்பட்டு எழும்பும்படியாக தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே கூட போராடி அதிலிருந்து ஜெயம் சிறந்தவராக காணப்படுகிறார். நாமும் அந்த சாயலிலே நிறைக்கப்பட்டவர்களாக மாற வேண்டுமானால், அவரோடு கூட உயிர்த்தெழுந்திருக்கிறதான அந்த பாக்கியத்திற்கு ஏற்றவர்களாக மாற வேண்டுமானால் நாம் என்ன செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும்? மரணத்தின் கூறாக காணப்படுகிறதான அந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அந்த மரணத்தின் சாயலிலே இணைக்கப்பட்டதான அனுபவத்தோடு மாற வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அந்த உயிர்த்தெழுதலின் சாயலும் இணைக்கப்படுகிறதான ஒரு அனுபவத்திற்கென்று நாம் கடந்து போக முடிகிறது. அதற்கு மிகவும் முக்கியமானதாக காணப்படுகிறது அவருடைய மரணத்தின் சாயலோடு நாம் இணைக்கப்பட வேண்டும். அவர் எதற்காக மரித்தார் என்பதை குறித்து நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர் எதற்காக இந்த பாடுகளை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார் என்பதை குறித்து இந்த நாட்களிலும் தியானித்து அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அவர் எதற்காக பாடுபட்டார், எதற்காக மரித்தார், நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் நம்மை விட்டு நீக்கும்படியாக, மனுஷர்கள் மீது வந்ததான தேவ கோபமும் தேவ கோபத்தினாலே வருகிறதான அந்த சாபம் எல்லாவற்றையும் மனுஷர்களை விட்டு நீக்கும்படியாக அவை எல்லாவற்றையும் தம்மீது போட்டுக்கொண்டு அவை எல்லாவற்றையும் அனுபவித்து பாடுபட்டவராக காணப்படுகிறார். அப்படி அவர் பாடுபட்டதன் மூலமாக நமக்கு வந்திருக்கிறதான அந்த விடுதலைகளையும் அந்த பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் நாம் அடைந்து கொள்ள இந்த நாட்களிலும் தேடுவோமானால் நிச்சயமாக அதை தேவன் நமக்கு இந்த நாட்களிலும் கட்டளையிடுகிறவராக காணப்படுகிறார். ஆகவே இந்த நாளிலே நாம் மிகவும் முக்கியமாக நாம் அவர் எதற்காக பாடுபட்டார், மரித்தார் என்றதான அந்த காரியத்தை முக்கியமாக உணர்ந்து கொண்டு அதை தியானித்து அதற்கென்று அதிக அதிகமாக பிரயாசப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி பிரயாசப்படும் போது அந்த ரட்சிப்பை நமக்கு கட்டளையிடுகிறவராக காணப்படுகிறார். நாமும் அந்த பாதாளத்தின் வல்லமைக்கும் மரணத்திற்கும் நமக்கு அதிகாரியாக காணப்படுகிறதான அந்த மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் கூட நாம் நீங்களாக்கி விடுவிக்கப்படுகிறதான அனுபவத்தோடு, அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலிலே இணைக்கப்பட்டதான அனுபவத்தோடு, அவரோடு கூட உயிர்த்தெழுந்திருக்கிறதான ஒரு பாக்கியத்திற்கென்று நாமும் தகுதியுள்ளவர்களாக மாறுகிறவர்களாக காணப்படுகிறோம். ஆகவே ஒவ்வொருவரும் கேட்டதான சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். தாங்கள் அடைந்து கொள்ள வேண்டியதான ஆசீர்வாதங்கள் நன்மைகளுக்காக தேவனை நோக்கி வேண்டுதல் பண்ணுங்கள். முக்கியமாக ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிப்புக்காகவும் பரிசுத்த அபிஷேகத்திற்காக வேண்டுதல் பண்ணுபவர்கள் தங்களை தாழ்த்தி வறுமையாக்கி அந்த பரிசுத்தமாகுதலுக்காக விண்ணப்பம் பண்ணும்போது இவை எல்லாவற்றையும் இந்த நாட்களிலே நாம் தியானித்து அவருடைய பாடுகளை தியானித்து விண்ணப்பம் பண்ணும்போது அவை எல்லாவற்றையும் தேவன் கட்டளையிடுகிறவராக காணப்படுகிறார். ஆகவே ஒவ்வொருவரும் தாங்கள் அடைந்து கொள்ள வேண்டியதான ஆசீர்வாதங்கள் நன்மைகளுக்காக கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ணுங்கள், விண்ணப்பம் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. நமக்காக மாத்திரமல்லாமல் சபைக்காக, சபையிலே காணப்படுகிறதான கடன்கள் கஷ்டங்கள் மாறும்படியாக, நம்முடைய அப்பாவர்களுக்காக, இன்னும் சபையிலே நடக்க இருக்கிறதான ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் தேவன் நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். அப்பொழுது இன்னும் அளவிட முடியாமல் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக காணப்படுகிறார். ஆகவே ஒவ்வொருவரும் தங்கள் அடைந்து கொள்ள வேண்டியதான ஆசீர்வாதங்கள் நன்மைகளுக்காக தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென். மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இம்மட்டுமாக நீர் இடையாளோடு கூட இருந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நடப்பித்ததான கிரியைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அளித்ததான ஆசீர்வாதங்கள் நன்மைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நீர் இந்த உலகத்திலே வந்து பாடுபட்டு ஜீவனை கொடுத்து ஆயத்தம் பண்ணி இருக்கிறதான எல்லா விடுதல்களையும் எங்கள் பிதாவே எல்லாரும் அடைந்து கொள்ள ஜீவிப்பதை விரும்பி எங்கள் பிதாவை நெருக்கடியை செய்து வருகிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே.
எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே ஸ்தோத்திரிக்கும் தாவே. உம்முடைய ஆசீர்வாதங்களை உம்முடைய நன்மைகளை குறித்ததான எதிர்பார்ப்போடு உம்முடைய திருசன்னிதானத்திலே கடந்து வந்து எங்கள் பிதாவே இந்த வேளையிலும் கூட எங்கள் பிதாவே உம்மை நோக்கி காத்திருந்து விண்ணப்பம் பண்ணினதான உம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கும்படியாக முந்தைக்கு வேண்டிக் பிதாவே. ஒவ்வொருடைய வாஞ்சைகளையும் விருப்பங்களையும் எங்கள் பிதாவே நீர் காண்கிறவராக அறிகிறவராக இருக்கிறதற்கு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொருடைய வாஞ்சைகளுக்கும் விருப்பங்களுக்கும் அதிகமான ஆசீர்வாதங்களையும் விடுதலைகளையும் நீர் அளிக்க சித்தமுள்ளவராக நீர் கிரியை செய்கிறவராகவும் காணப்படுவதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொருவரும் எங்கள் பிதாவே உம்மாலே ஆசீர்வதிக்கப்பட்டதான அனுபவத்தோடு திரும்ப செல்லத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. பாவ மன்னிப்புக்காக உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணவர்களை பாவ மன்னிப்பை கண்டடையத்தக்கதாகவும், ரட்சிப்புக்காக விடுதலைக்காக எங்கள் பிதாவை உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணவர்களை எங்கள் பிதாவை ரட்சிக்கப்படத்தக்கதாகவும், எங்கள் பிதாவை பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்திற்காக எங்கள் பிதாவை உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணவர்கள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாகவும், இன்னும் எங்கள் பிதாவை பரிசுத்தமாகுதலுக்காக எங்கள் பிதாவே ஒவ்வொரு காரியங்களுக்காக விண்ணப்பம் பண்ணதான் ஒவ்வொருவரும் எங்கள் பிதாவே தங்கள் விண்ணப்பப்படியான எங்கள் பிதாவே ஆசீர்வாதங்களை அடைந்து கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்ய முடியாது உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கும் தாவே. இந்த வேளை மட்டும் நீர் கூட இருந்திருக்காமே ஸ்தோத்திரிக்கும் தாவே. உம்முடைய பிள்ளைகள் வரும்போது நீர் கூட இருந்திருக்காமே ஸ்தோத்திரிக்கும் தாவே. இந்த வேளையில கூட எங்கள் பிதாவே புறப்பட்டு தங்கள் தங்கள் வீடுகளிலே புறப்பட்டு போகிறதா நம்முடைய பிள்ளைகளை நீர் கண்ணோக்கும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. சுகபத்திரமாக எந்த ஒரு ஆபத்து மோசங்களின்றி தங்கள் தங்கள் வீடுகளிலே சென்று சேரத்தக்கதாக நீர் கிருபை செய்ய முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கும் தாவே. இரவுக்குரியதான சகல ஆசீர்வாதங்களால் நிறைத்து பாதுகாக்க முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. நேரலையின் மூலமாக இந்த ஆராதனைகளை கலந்து கொண்டு எங்கள் பிதாவே எங்கள் நோக்கி வேண்டுதல் பண்ணாதான் விண்ணப்பம் பண்ணதான் நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கூட எங்கள் பிதாவே என்னென்ன காரியங்களுக்காக வேண்டுதல் பண்ணார்களோ அதன்படியான ஆசீர்வாதங்கள் நன்மைகளை அடைந்து கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்ய முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. சகல ஆசீர்வாதங்களால் நிறைத்து பாதுகாக்க முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. சபையில் நடக்க இருக்கிறதான ஒவ்வொரு காரியங்களையும் நீர் ஆசீர்வதி உற்சாகத்தோடு ஒரு மனதோடு விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் பண்ணி அளவிட முடியாதான ஆசீர்வாதங்களை அடைந்து கொள்ள கிருபை செய்ய முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. அப்பா அவர்களை பலப்படுத்தி பாதுகாக்க முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. இன்னும் ஒவ்வொருவரையும் எங்கள் தாவே எல்லா விதமான நோய்கள் வியாதிகள் தீங்குகள் ஆபத்து மோசங்களுக்கு எல்லாவற்றையும் நீங்களாக்கி பாதுகாக்க முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. இன்னும் ஒவ்வொரு ஆராதனைகளிலும் தேவரிதாமே வல்லமை வெளிப்பட்டு கிரியை செய்ய முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. இரவுக்குரியதான சகல ஆசீர்வாதங்களால் நிறைத்து பாதுகாத்தலும் அதிகாலையும் சந்தோஷமான மகிழ்ச்சியோட கண்டு கழிகூற கிருபை செய்தலும் கிருபைக்குள் மறைத்தலும் கிருபையாயிரம் இரக்கமாயிரம் அன்பாயிருந்த மேற்பெரிய நாமத்தில் ஜெபங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம்ம நேர் மேலும் சமயத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.